Hello friends, welcome to Nivisha Samayal. இன்றைக்கி நம்ம ஒரு ஹெல்த்தியான யூனிக் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் செய்ய போகிறோம். பச்சை பயிறு வடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிறு எடுத்திருக்கேன். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை தண்ணி ஊற்றி ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். 4லேருந்து 5 மணி நேரம் ஊறட்டும் பருப்பு. நல்லா ஊறினதுக்கப்புறம் அதில் இருக்கிற தண்ணியை ஒட்ட வடிகட்டிட்டு இதை மிக்சி ஜாரில் போட்டு வடைக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், பச்சை மிளகா, காரத்துக்கு தகுந்தாப்புல நீங்கள் பச்சை மிளகா எடுத்துக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சி எடுத்திருக்கேன். நீங்கள் ஜீரகத்துக்கு பதில் சோம்பு கூட எடுத்துக்கலாம். சேர்த்துட்டு இதை லைட்டாக ஒரு ஓட்டை ஓட்டிடுங்க. அதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சுருக்கிற பச்சை பயிரை இது கூட சேர்த்துக்கோங்க. தண்ணியை ஒட்ட வடிகட்டிட்டு எடுத்துக்கோங்க. இந்த வடைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இது மாதிரி கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், கொஞ்சம் கொத்தமல்லி தழை அது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துட்டு மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இது மாதிரி உருண்டை எடுத்து வச்சுக்கிட்டோம்னா நமக்கு வடை தட்டும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் போட்டுட்டு அதில் எண்ணெய் வச்சுக்கோங்க. எண்ணெய் ஹீட் ஆனோன்னே நம்ம இந்த வடையை தட்டி எடுத்துக்கலாம். வடையை தட்டி போட்டுட்டு இதை அடுப்பை வந்து மிதமான தீயில் வச்சுக்கோங்க. ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு நல்லா வேக வச்சு வடை எடுத்துக்கோங்க. வடையை இந்த அளவுக்கு செவக்க எடுத்துக்கோங்க. நல்ல ஓரத்தில் நல்லா மொறு மொறுன்னு நடுப்புற சாஃப்டாக நமக்கு இப்போ வடை ரெடி ஆகிடுச்சு. ஹெல்த்தியான யூனிக் ஸ்நாக்ஸ் ரெசிபி இப்போ ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இந்த வடையை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நிவிஷா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.